ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 12ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினம்ங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுகிற நண்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 7ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளதுங்க. நான் 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 4 கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது நல்ல யோகமான ஒரு அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்பாக கருதப்படுகிற நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல குருவும் 11ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா இன்றைய தினம் நாள் முழுக்க உற்சாகமாக சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும். கூடுதல் சக்திசாலியாக நீங்கள் இருப்பீங்க. நல்ல நல்ல சம்பவங்கள் உங்கள் குடும்பத்தில் நடைபெறக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு வேற லெவலில் பெருகும். குடும்ப வாழ்க்கையில சில இனிமையான சம்பவங்கள் நடைபெறும் நண்பர்களே. எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிறது. அந்த அளவுக்கு சுறுசுறுப்பு உற்சாகம் பெருகும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் நீங்க வந்து சிறப்பாக அமைவதனால பல காரியங்களை உங்களால் நீங்க சாதித்துக் கொள்ள முடியுங்க. ஆரோக்கிய குறைபாடு எல்லாமே அகன்றுவிடும். அதனால உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. குறித்த நேரத்துல குறித்த பணிகளை செய்வதில் நீங்க கில்லாடியா இருப்பீங்க. இந்த தினம் நீங்க உங்களுடைய வேலைகள் எல்லாத்தையுமே டைமிங்ல முடிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க காணப்படுவீங்க நண்பர்களே. அது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இந்த தினம் சில தொலைபேசி வழியாகவோ அல்லது கடிதம் மூலமாகவோ நல்ல இனிமையான தகவல் வந்து சேர்ந்து இன்றைய தினத்தை வந்து உங்களுக்கு பசுமையாக மாற்றுத்தர காத்திருக்குங்க. ஸோ நல்ல செய்திகள் வந்து சேர்ந்து மகிழ்ச்சியில் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கொடுத்த கடன்களை வட்டி முதலுமாக வசூல் செய்து கொள்ள முடியும். அது உங்களுக்கு ஒரு வகையில பணம் வரவுகளை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். அதனால் சந்தோஷம் அதிகரிக்குங்க. அலுவலக பணியில் இருக்கவங்க உத்தியோகத்துல உங்க சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், நல்ல ஆதரவு கிடைக்கும். ஆனாலும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாளாக உங்களது உத்தியோகஸ்தர்களுக்கு அமைகிறது. மனதில் புதியமான லட்சியங்கள் நீங்கள் உருவாக்கி கொண்டு நீங்கள் வந்து செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். லட்சியங்கள் மனதில் தானாக உதயமாகக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. நார்மலாக எல்லா வியாபாரமும் இன்னைக்கு சிறப்பாகவே இருக்கும். அதிலும் கூட்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. விலையுயர்ந்த பொருட்கள் நீங்கள் வாங்கலாம். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. விலையுயர்ந்த பொருட்களை வாங்கும்போது நீங்கள் முக்கியமான அனுபவசாலிகளை கூட வச்சுக்கிறது நல்லது. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள், அரசு தொடர்பான காரியங்கள் ஏதாவது நீங்கள் செய்யணும் அப்படின்னா அந்த மாதிரி அரசு தொடர்பான விஷயங்கள்ல இது வரைக்கும் இழுவறியாக இருந்த சூழ்நிலைகளாக இப்போ குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. டக்குன்னு உங்கள் காரியங்கள் முடிக்கக்கூடிய யோகம் உங்கள் அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான லாபம் கிடைக்குங்க. எழுத்து, இலக்கியம் மற்றும் ஏதாவது கதை கற்று எழுதுறவங்க, அந்த மாதிரி கற்பனை கலந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாள். நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் வேலைகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. சுபகாரியங்கள் குறித்த எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக நீங்கள் நினைத்த வகையிலே நடைபெறுங்க. எனவே மங்கள யோசை உங்கள் வீட்டில் விரைவிலேயே கேட்கக்கூடிய யோகம் அதன் மூலமாக இருக்கிறது. நீங்கள் வெளிப்படையாக பேசுவீங்க. எதுவுமே மனசுல உள்ளொன்று வச்சு புறமொன்று பேசுறதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க. வெளிப்படையாக நீங்கள் பேசுகிற அந்த குணம் காரணமாக, அந்த வெளிப்படையான ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மூலமாக உங்களுக்கு பல ஆதரவுகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. அந்த குணத்தை நீங்கள் விட்டுறாதீங்க. நீங்கள் எல்லாத்துக்கிட்டையும் வந்து ஓப்பனாக பேசி உங்களுடைய திறந்த புத்தகமாக நீங்கள் இருக்கிறது மூலமாக தான் உங்களுக்கு நிறைய ஆதரவு இன்னைக்கு கிடைக்குங்க. சுகமான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆரோக்கியமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு கழுத்து அல்லது முதுகுல சின்ன சின்ன வலிகள் ஏற்படலாம். அதை நீங்கள் வந்து அலட்சியம் காட்டாமல் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு அதிகமாக தேவைப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஓய்வெடுத்து செயல்பட்டால் அதிகமான வெற்றிகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. பண வரவுகள் ஒன்றுக்கு மேற்பட்ட வழியில் உங்கள் கைக்கு கிடைக்கிற யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நாள் முழுக்க ரொமான்ஸ் உணர்வுகள் மனதில் ஆக்கிரமித்து காணப்படுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக தெரிவிக்கும். ஆனால் இன்றைய தினம் காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. நீங்கள் முழுமையாக நம்பக்கூடிய சில விஷயங்கள் வந்து சில பேர் வந்து உங்ககிட்ட சில உண்மைகளை முழுமையாக சொல்லாமல் அரைகுறையாக மறைச்சிருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் தெரியும் போது உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படுங்க. இன்றைய தினம் திறமைகளை நீங்கள் வளர்த்துக் கொள்வீங்க. உங்கள் திறமை மூலமாக பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. அலுவலக பணிகளை நீங்கள் கூறக்கூடிய கருத்துக்களை வந்து அனைவரும் நல்ல முறையில் கேட்டுக்குவாங்க. உங்கள் கருத்துக்களுக்கு அதன் மூலமாக மதிப்பு கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஓய்வு நேரத்தில் நீங்கள் வந்து அதிகமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடலாங்க. ஆனால் பொழுதுபோக்குகளுக்குன்னு ஒரு டைமிங் நீங்கள் ஒதுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இல்லைன்னா அதிகமான ஓய்வு நேரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மொபைலில் அதில் டிவியில் வந்து படம் பார்த்துக்கிட்டே நேரத்தை வீணடிச்சிட்டிங்கன்னா அப்படின்னா பின்னாடி நீங்கள் வருத்தப்படக்கூடிய சூழல் ஏற்படும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை மற்றும் குடும்ப உறுப்பினருடன் பேசுறது குறைஞ்சிருங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி பொழுதுபோக்கில் ஈடுபடாமல் உட்காந்து பேசுங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் உட்காந்து பேசுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சில முக்கியமான விஷயங்களுக்காக நல்ல உதவிகள் உங்கள் வாழ்க்கை துணையில் இருந்து உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. அதனால உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக இல்லற வாழ்க்கை சிறப்பாக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறது. ஸோ சுறுசுறுப்பான உற்சாகமான ஒரு நாள் இன்றைய தினம். டைமிங்கில் வேலையை முடிப்பீங்க. மகிழ்ச்சியான ஆரோக்கியமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. பிங்க் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 5, ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க உங்கள் ஆஃபீஸில். ஸோ அலுவலக பணியில் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய லட்சியங்கள் மனதில் உதயமாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்களது கூட்டாளிகள் மூலமாக நன்மைகள் உண்டு. உங்கள் தொழில் நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது அல்லது விலையுயர்ந்த பொருட்களை புதிதாக வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் கொடுத்த கடன்களை வசூலாகுங்க. வட்டி முதலுமாக இழுபறியாக இருக்கக்கூடிய கடன்களெல்லாம் நீங்கள் இன்னைக்கு வசூல் செய்து கொள்ள முடியும். அதன் மூலமாக இழுபறிகள் குறைந்து உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல பண சேர்க்கை ஏற்படக்கூடிய நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் நிறைய பேர் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஓப்பன் புக்காக இருப்பீங்க, திறந்த புத்தகமாக செயல்படுவீங்க, வெளிப்படையாக இருப்பீங்க. அந்த குணம் மூலமாக நிறைய நண்பர்கள் உருவாகக்கூடிய நல்ல ஆதரவு நீங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ஸோ சுகமான ஒரு நாள் இன்றைய தினம். சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.